நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. எப்ப அந்த மாதிரி ரெண்டாவது தடவை அவுட் ஆறீங்க இல்லைன்னு சொல்லுங்க. விழா கமிட்டி காவல்துறை உத்தரவு வெளியில அவுட் ஆறீங்க, அப்படியே புடிச்சு போய் சொல்லுங்க. நான் விட்டுருப்பா. அந்த மாதிரி ரெண்டாவது அவுட் விட்டுருப்பா தம்பி. அந்த மாதிரி ரெண்டாவது விடுவோம் தம்பி. மாடு அவுட்ல கையோட விட்டாச்சு விடுப்பா. மாடு அவுட் ஆறீங்க, காவல்துறை நிக்கிறாங்க. என்னையா உனக்கு மனுஷன் நீங்க? அவன் கஷ்டப்பட்டு நிக்கிறாங்க பல மாவட்டத்துக்கு வெற்றிகரமாக ஏழுநூறு காலையில விட்டு அவுத்துட்டு இருக்கோம். மதுரை மாவட்டம் அடுத்து அடுத்த பேர் அடுத்த பேர் வாங்கணும். மாடு சூப்பர் மாடு. இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். காவல்துறைக்கு ரொம்ப நன்றி சார். இன்சூரன்ஸ் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். சார்பாக நாம் தமிழர் கட்சி ஆவுடையப்பன் மாடுதான்.
கேமரா சேஃப்டி பண்ண முடியாது.
இத்த நிறைய ஜல்லிக்கட்டு இங்க நடந்திருக்கு. பல ஜல்லிக்கட்டு இந்த மா இந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசம் நடந்திருக்கு. ஆனால் நாலு மாசம் நடந்த ஜல்லிக்கட்டுல மழை உண்மையா மழை வந்து இந்த ஜல்லிக்கட்டை பிரம்மாண்டமான முறையிலே உணர்வோடு இருக்கிறோம் என்றதை நிரூபித்து காட்டுகிறது. அந்த அளவுக்கு வருண பகவானும் இறங்கி வந்துவிட்டார். நல்ல மழை வேண்டி விவசாயம் செழிக்க வேண்டி நோய் நொடியிட்டு வாழ்கிறது தான் ஜல்லிக்கட்டு வைக்கிறது. அதுக்கு இந்த எடுத்துக்காட்டாக மதுரை மாவட்ட ஜல்லிக்கட்டு சிறப்பா இருக்கு. மாறுப்பான் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் நான் என்ன கரெக்டா சாமியோட இருக்கேன், உங்க கூடவே இருக்கிற நினைவாக இந்த மலை மூலமாக நம்மளுக்கு தகவல் கொடுக்கிறார். அன்பிற்கினிய நண்பர் ஆரியூர் சகோதரர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் சார்பாக இந்த காலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தஞ்சாவூர் மாவட்டம் காசகுல நாடு சூரியம்பட்டி சதீஷ் மாட்டன் குருசுமா இருப்பான். மழையை யாராலும் நிறுத்த முடியாது. மழை வேண்டி நோய் நொடியின்றி வாழ வேண்டி வைக்கிறது தான் ஜல்லிக்கட்டு. அதுக்கு உகந்த ஜல்லிக்கட்டு நம்ம ஜல்லிக்கட்டு. மழையோட இந்த ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சேத்தாம்பட்டி பட்டவன் சாமி இருப்பான். அதுவும் ஏப்ரல் மாசம் எண்டுல மழை பெய்யுதுன்னா உலக வரலாற்றுல நம்ம ஜல்லிக்கட்டு தான். மாடு வெற்றி பெற்றது டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு யார் மாடு?
சார் நிப்பாட்டணுமா சார்? அவங்க வந்து சொல்லுப்பாரு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஜாபர் சார்பு அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பட்டிப்பட்டி பாலராஜ் கொத்தம்தார் நினைவாக சின்ன ஆண்டவர் தான். மணி மாடு வெற்றி பெற்றது. மாயாண்டி மாடு இந்த போட்டவங்க எல்லாம் நிக்கிறத பார்த்தா பக்கத்துல கூடவே நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
ப்ரோ உங்க டீம் வரும் ப்ரோ. உங்க டீம் யாரையா பூரா பூரா உங்க டீம்.
அன்பிற்கினிய சகோதரர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் இந்த பிரம்மாண்டமான முறையில் அவர்கள் சார்பாக நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு உலகமே நீங்க வீட்டுக்கு போறப்ப அவரை பத்தி தான் பேசிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு. எஸ் கே சதீஷ் சார்பாக அலங்கை மாயாண்டி மாடு புடிச்சுப்பாரு.
அஜய் வரும் ப்ரோ, சூர்யா பக்கத்துல அந்த அவரே பின்னாடி.
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு, மத்த யாரும் தொந்தரவு பண்ணாத, ஒரே ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒயிட் ஒருத்தர் மட்டும் கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டத்தில் காவல்துறையும் கண்காணிப்போடு கால்நடை பராமரிப்புத்துறை காலையும் வருவாய்த்துறை உதவியோடு இந்த விழாவும் நடந்துகிட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றது டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கீழே குடிப்பு புகழ்பெற்ற ஒரு பவுன் உரிமையாளர் ரமேஷ் மார்மா கார்த்திக் சார்பாக கீழக்குளத்தூர் புகழ்பெற்ற ஒரு பவுன் உரிமையாளர் ரமேஷ் மாடு ஒருத்தர் மட்டும். ஒரு பவுன் உரிமையாளர் ரமேஷ் மாடு ஒரு பவுன் மோதிரப்பான். மாடு சூப்பர் மாடு, ஒரு பேரே ஒரு பவுன் கீழக்குளத்தூர் மாடு வெற்றி பெற்றிருக்கும். இனிமே மல்லாக்கோட்டை விமல் சார்பாக கே எம் ஏ வரிச்சீர் மணி மாடு போர் வாழ்ப்பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏ ஏங்க ஏங்க அண்ணே இதெல்லாம் தப்பான செயல், இதெல்லாம் கூட்டி வராதீங்க, இதெல்லாம் கூட்டி வராது, இதெல்லாம் உற்சாகப்படுத்தலாம் கூட்டி வராதீங்க, ஏன்னா தப்பு. மாடு வந்துச்சு அவனை தூக்கி கீழே போட்டு நீ வாட்டில ஓடி மேலே இருக்கு, அவன் என்ன பண்றது? சிவகங்கை தீமை தீவான் சார்பாக ரெங்கராஜபுரம் திருவேட்டை ஐயனார் கோயில் மாடு ஐயனார் இருப்பான். திருவேட்டை ஐயனார் கோயில் மாடு ஐயனார். அதான தம்பி கர்நாடகா பிடிச்சேன். இது மழை வருதே நம்ம உள்ள போவோமா என்னன்னு அதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. மழை வந்தா ஏத்துக்கணும். மழை வர்றதுக்கான தான் ஜல்லிக்கட்டு. மக்கள் விவசாயம் செழிக்க வேண்டிய மழை வேண்டி நோய் நொடியின்றி வாழ வேண்டி நடத்தக்கூடாதான் ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, ஏறுதழுவுதல். மாடு வெற்றி பெற்றிருக்கோம். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இன்னொரு பத்து பேர் வேலுப்பா. மதுரை மாவட்டம் வடமாடு கோவில் முத்தக்குடி கிருஷ்ணகுமார் மாடு வேலு கூட்டிப்பாரு. ஒருத்தர் மட்டும் தொந்தரவு பண்ணாத. கிட்டத்தட்ட பரிசு முடிஞ்சு ஆறு டாட்டாசி வெளியில கிளம்பிருச்சு. இன்னும் நாலு டாட்டாசி இருக்குது. ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர், அழகு அழகா சூப்பர் காலை, சூப்பர் வீரர். விட்டு விட்டு பிடிக்காத, நல்லா புடி. ஒரே ஒரு புடி மட்டும், ஒரு ஒரு புடி மட்டும். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் இதுக்கு மேல அவனை சொல்ல முடியாது. பனங்காட்டி சுரேஷ் பாபு அந்த மாதிரி திருச்சி மாவட்டம் மேலூர் முருகானந்த மாடுதான். திருச்சி மாவட்டம் மேலூர் முருகானந்த மாடு. எல்லா ஜல்லிக்கட்டும் தண்ணி கிடைக்கிறதே பிரச்சனை இல்லை. இங்க மோர், ஐஸ், பிரியாணி கூட மோர் கைக்கு வரும். டாக்டர் ஜி ஆர் காந்தி சிறப்பாக எல்லாத்துக்கும் மோர். விட்டுறா விட்டா நல்லா புடி. அழகு அழகு நல்ல காலை. ஒருத்தர் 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 மட்டும் தடவி தடவி விட்டுட்டீங்க. காலை வெற்றி பெற்றது புடியில பிடிச்சிருக்க. அவனே அவரும் பம்பு சிவா மாடுப்பான். அவனே அவரும் பம்பு சிவா மாடு. ஒருத்தர் மட்டும் மழை வருமாங்க. ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தினா, ஒரு கல்யாணம் பண்ணா, ஒரு ஃபங்க்ஷன் பண்ணா, அவங்க ஏதாவது புண்ணியம் செஞ்சா மழை வருமாங்க. இத்தனை இளைஞர்களே, இத்தனை மக்கள் கூட்டத்துக்கு தமிழ்நாடு காவல்துறை வசந்தகுமார் மாடு குட்டி புலி சிறப்பு. அப்பதான் ஜெயிச்சிருக்குன்னு ஏப்ரல் மாசம் எண்டு எப்படி ஒரு காத்தா காலையில மயக்கமே வந்துருச்சு. மேல ஏறி போய் பேசுறேன், அந்த அளவுக்கு மயக்கம். முத்தையத்துறை சமயநல்லூர் ராஜா மாடுப்பான். இந்த மாதிரி தானே சமயநல்லூர் மாடு தானே இது? ரெண்டு சீட்டு இருக்குங்க, யார் மாடு சொல்லுங்க? சமயநல்லூர் மாடு தோட்டாப்பான்.
ஆனா யாரும் காதுல வாங்குற மாதிரி இல்ல. பன்னெண்டு மணிக்கு மேல போனா சின்ராச கையில பிடிக்க முடியாது மாதிரி ஆகி போச்சு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்று இருக்கும். காவல்துறையில ரொம்ப கரெக்டா இருக்காங்க. ஏன்னா மாடு வந்து இருந்தாலும் சேஃப்டியா இருங்க சார், பாதுகாப்பா. மாடு சூப்பர் மாடு. மதுரை ஆழ்வார்புரம் டி மருது புறா பிரதேஷ் மாடு பாண்டிய மாடு வெற்றி பெற்று எம்சிபி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நல்லா முன்னாடி வந்து உட்காரு, அந்த உட்காந்து உடச்சு விட்டாரு கண்ணாடி. கொளிஞ்சி நாடு நேதாஜி ஏஜி ஞானேஷ் மாடுப்பான். கொளிஞ்சி நாடு நேதாஜி ஏஜி ஞானேஷ் மாடு. ஒருத்தர் மட்டும் நல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஜம்முன்னு உட்காந்துங்க தம்பி. அவனை இறக்கி விட்டோம்னு வச்சுக்க, எங்க அண்ணன் ஜி ஆர் கார்த்தி என்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள் நான் உட்காருன்றேன், நீ அதே உட்காரலாம். கீழே வந்து நீனு துண்டு சுத்திராது. ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஆவியூர் இருக்காருன்னு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்படியே பாதுகாப்புல இருக்காரு நம்ம தலைவர் ஆவூர் ஆவியூர் தலைவர். ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா ஜம்முன்னு போயிட்டு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏ கே கிட்டு எஸ் எம் கே செவல ஒத்த வீடு மாதிரி எஸ் கே சதீஷ் நினைவாக வந்துருமாறு. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் தொந்தரவு பண்ணாரா? ஆத்தாடி ஆத்த மழை பெஞ்சு விடுற மாதிரி இருக்கு. மழை இந்த மாதிரி தான் வரப்போகுது. நீங்களே மழையை வந்து உருவாக்கிட்ட மாதிரி இருக்கு. மாடு வெட்டி போட்டு அதிபதி திருச்சி மாவட்டம் நாகநல்லூர் மருது பிரதேச மாடு மருதுப்பா. மாடு சூப்பர் மாடு ஜம்முன்னு போயிட்டு இருக்கு. வெள்ளக்கால சூப்பரா போகுது. மாடு வெட்டி பெற்றது ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு dressing table. Doctor G R Karthik சார்பாக அதிபதி திருச்சி மாவட்டம் நாகநல்லூர் பிகேபி பிரதேச மாடு வீரா. பிகேபி பிரதேச மாடு வீரா. மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். தம்பி துண்டு அப்புறம் சுத்திக்கலாம், துண்டு இல்லாம பண்ணிட்டு போயிரும் பாத்துக்க. ஐயா குண்டு தம்பி மாட்டிக்கார உடனே மாட்டி போறான். ஐயப்பா எல்லாமே விவரமா இருக்காங்க. நல்லா உண்மையில நல்லா சோடிச்சிருக்காரு மாட்டுக்காரு. என்ன தாண்டா பிரச்சனை வெள்ளையா உனக்கு? ஐயா ஐயா ஆத்தாடியே புரிஞ்சு பாரு. ஒருத்தர் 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 மட்டும் அழகு அழகா ஒரே சுத்துல ரெண்டு சுத்துல உள்ள ஆத்தாடி அருமையான மாடுங்க. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கண்டியர் சி புதூர் நாராயண மாடு. இந்த கேமரா என்ன ஒயர் அத்துட்டாங்களா? கரண்ட் இல்லையா? அண்ணா எனக்கு ஒயர் வந்து போச்சு என்னன்னு பாருங்க. அண்ணா சரி பண்ணுங்க சார், கரண்ட் இல்லையா? ஒரு கெடுக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் வருது. ஐயா ஒயர் அந்து விட்டாங்களா அவங்க? அண்ணா ஒயர் அந்து போச்சு, எதுனா ஜாயின் பண்ணி விடுங்க கொஞ்சம் பாருங்க. சென்னை வெள்ளைமுருகு திருவள்ளூர் மாவட்ட தலைவர் வினோத் ராஜேஷ் வினோத் மாடு ராஜேஷ் மாடு சண்டி இருப்பான்.
Brother Mysore Thirumalai இந்த ஒயர் அந்த போச்சு ஜாயின் பண்ணி விட்டுருங்க. ஐயா ஐயா இந்த கண்ணூர் கண்ணுடி ஒரு தம்பி அவர் தான் பத்தால கொண்டாந்து அவுக்குறாங்க. உரம் ஏரம்பட்டி மரியாதைக்காரர்கள் காமாட்சிக்கான வெற்றி பெற்றிருப்பான். அசோக் நினைவாக திருவேங்கடா காமாட்சி அம்மன் விவி அம்பலம் சித்து மாடுப்பான். ஓடிப்பான். விவி அம்பலம் அம்பலம் சித்து மாடு ஒருத்து மட்டும் ஒயர் அந்த போச்சு கனெக்ஷன் போல. திருமலை சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் அதை போய் என்னன்னு பாருங்க. ரைட் சைடு ஒயர் வெளிநாட்டிலிருந்து வந்து ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து இந்த ஜல்லிக்கட்டு விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்காங்க. Welcome to all foreigners. Festival program நம்முடைய கல்ச்சர்ல இருந்து நம்முடைய ப்ரோக்ராமே வெளி ஒருத்தர் மட்டும் மற்ற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. சென்னை வெளியுறவுத்துறை செயலாளர் திருவஞ்சூர் புல்லட் முரளி மாடி வேங்க. ஒருத்தர் மட்டும் மற்ற தொந்தரவு பண்ணாத தம்பி. நல்லா குடிக்கிறானா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி சின்ன கருப்புசாமி கோயில் மாடுப்பான். தம்பிக்கு ஒரு மோர், அவன் பரிசுல நம்ம மோர். ஏ அஜித், அவன் மோர் ஒண்ணு கொடுத்துருப்பான். மாடு வெற்றி பெற்றது ஒரு dressing table doctor G R Karthik dressing table. Salem மாவட்டம் ஆலங்குடி முனியப்பன் கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
யார் வாங்க போற? என்ன ஏன் சீக்கிரம் யார் பண்ணுவா வீட்டுல?
ஆ கோவில்பட்டி மீண்டும் கருப்பு கோயில் மாடு. ஆ கோவில்பட்டி மந்து கருப்பு கோயில் மாடுப்பான்.
பாத்துக்க பாத்துக்க பாத்துக்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். முன்னூத்தி ரெண்டு யார் தம்பி வெளியில போ தம்பி? முன்னூத்தி ரெண்டு வெளியில போ, ரெண்டு காவல்துறை ஒப்படைச்சிருவாங்க. முன்னூத்தி ரெண்டு பணி மாத்திரம் வெளியில போ. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி சொக்கலிங்கம் சடையாண்டி கோயில் மாடுப்பா. சொக்கலிங்கம் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தச்சனேந்தல் தமிழ்நாடு காவல்துறை சேது காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் சார் மாடுப்பான். காவல் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் சேது சார் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table doctor G R Karthik மூலமும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நிறுவனத்தில் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக bullet doctor G R Karthik மாடு புல்லட் மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். தம்பி ஏன் தம்பி கூட்ட கூட்டமா எல்லாரும் வெளில போங்க. கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மகாலட்சுமி மாடுப்பான். எம்எம்ஏ தெற்கு தெரு மகாலட்சுமி மாடு.
ஆ
லைன் வந்து தமிழ் ட்ரேடிங் பில்லு.
பவர் வந்துருச்சு சார். கரண்ட் பவர் வரல, அந்த லைவ் போல உங்களுக்கு பவர் வரல. விழா கமிட்டி சார்பாக அன்பான வேண்டுகோள். திருமலை ஆடியன்ஸ் எல்லாரும் பாருங்க. தம்பி உட்கார்ந்து தம்பி உட்கார்றாங்க. மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். ஐயோ அப்பா ஓடிங்க ஓடிங்க. அண்ணா என்ன கொஞ்சம் உள்ள போயிருங்க. என்ன இப்படி பண்றீங்க? நல்ல ரிட்டன் சொல்லிட்டு பா பாக்காட்டி போச்சு பாத்துட்டு இருந்தேன் சார். பாதுகாப்பா இருக்கு சார், ஒண்ணும் இல்லையே. அப்படியே நிப்பாடுங்க நிப்பாடுங்க நிப்பாடுங்க. ஒரு சார் உட்காருங்க. மேலூர் வெள்ளரிப்பட்டி முத்துகிருஷ்ண சார் வெங்கடேஷ் சபரிஸ் மாதிரி வெற்றி பெற்று அப்படியே நிப்பாடுங்க நிப்பாடுங்க. நான் அதே ரிட்டர்ன் ரிட்டர்ன் கத்துறனே. இல்ல இல்ல நம்ம வெள்ளை சட்டை பிளாக் பண்ணிட்டு அண்ணே அண்ணே பாதுகாப்பா அவனே கொஞ்சம் வேகமான. ஐயா ஐயோ மாடு இழுத்து பிடிப்பான். பத்தாயிரம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் மட்டும் விட்டுரு தம்பி. ஐயா ஐயா அமுத்தம் தான் வந்துறாங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஊமச்சிக்குளம் ராஜாமணி சார்பாக சிவகங்கை சீமை திருப்புவனம் மணி மாடு கருப்பு. திருப்புவனம் மணி மாடு கருப்பு. ஏ என்னடா டேய் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அவனியாபுரம் ஆண்டிசாமி ஆண்டிசாமி துணை அப்பா துணை சார்பாக முருகன் மாடு ஒருத்தர் மட்டும் முருகன் மாடு ஒருத்தர் மட்டும் அவனியாபுரம் முருகன் மாடு ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாதீங்க.
ஆமா அவன் காளி இங்க இருக்கேன், காடை பேசுறேன்.
ஒருத்தர் மட்டும் மத்தியானம் தொந்தரவு பண்ணாதீங்க. மத்தியானம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்கள். மதுரை மாவட்டம் திருமுருகன் நினைவாக ஆசிரியர் எஸ் எம் காளீஸ்வரன் முருகன் மாடு காளிஸ் மாடு காளீஸ்வரன் மாடு பிடிச்சு பாரு. காளீஸ்வரன் மாடு தான். விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. மொட்டை தம்பி விட்டுறாதுன்னு ஒரு பிடி மட்டும். ஐயோ, அப்ப இழுத்து கொடுத்துட்டானே. வீரர் வெற்றி பெற்றார். திருச்சி நவீன் மாடு மகாமணி நவீன் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் மொத்தம் தொந்தரவு பண்ணாதீங்க. டேய் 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 தம்பி டிஷர்ட் வெளில போ. வீரர் வீரர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருவானல்லூர் அன்புராஜ் மாடுப்பான். அன்புராஜ் மாடு விட்டா விட்டா நல்லா புடி.
அதில் கொஞ்சம் நல்லா இருக்கும், தரமா வீடியோ இருக்கும், வீடியோ போட்டு விடுவோம்.
ஆனா விடுப்பா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். விட்டுப்பா தம்பி, ஏன்னா ரெண்டு மூணு பரிசு கேட்ப போடுங்க இப்படி பிடிச்சுக்கிட்டு வீரர் வெற்றி பெற்றார். ஏ இந்த மாதிரி இந்த பேச்சு இந்த இப்படி பிடிக்கிறீங்க ஐயப்பா. என்ன தம்பி உனக்கு தெரிஞ்சிருக்க முடியல. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பெரிய ஆலங்குடி தர்மர் கோவில் ஹரி பிரதேஷ் மாடு M S K Nanda doctor G R Karthik வழங்கும் ஒரு dressing table. Trichy D S P Delhi சார்பாக ஃபைவ் ஸ்டார் ரூஸ். அந்த பையனுக்கு என்னங்க பிரச்சனை? கரகாட்டத்துல சேர்த்து விடுங்க, நல்லா ஆடு அவங்களுக்கு. இப்ப இருந்தே ட்ரைனிங் கொடுத்துடலாம். D S P Delhi Grace five star rules மாடு யோகமித்திர மாடுமா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஐயா ஐயா மல்லிகை பூரா கழிட்டானே போச்சு. அருள்தாஸ்புரம் ஜோதிபாஸ் ஆர்எம்கே பிரதர்ஸ் மாடு வெற்றி அரசு. இவ்வளவு பேரு ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதான் தொந்தரவு பண்ணாத. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மதான் தொந்தரவு பண்ணாதீங்கப்பா. அதெல்லாம் தட்டுவாப்புல, நீ ஓரமா நின்னே அண்ணே, நீ ஓரமா நின்னே தட்டுவாப்புல. மாறிட்டு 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 என்ன அழகா இருக்கேன் அம்மா பிடிப்பேன். இப்ப மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. கயிறை போட்டு எல்லை கூட தாண்டி போ தம்பி, கருப்பு தம்பி எல்லை எல்லை கூட தாண்டி போ. இங்கேயே கயிறை போட்டு இவன் மத்த எல்லாத்தையும் போட்டு இழுத்து விட்டுறாரு. ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதப்பா. மாடு வெட்டி பெற்றிருப்பான், மாடு வெட்டி பெற்றது. சிங்கம் முடிஞ்ச அலெக்ஸ் தேவர் மாடுப்பான். சிங்கம் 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 முடிஞ்ச அலெக்ஸ் தேவர் மாடு மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்றிருப்பான். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாவட்டம் விளாங்குடி நவீன் நினைவாக நிலையூர் சியாம் சுந்தர் மாடு கால்.
பின்னாடி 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 வாங்க, பின்னாடி வாங்க.
விளாங்குடி நவீன் நினைவாக மாடு வெற்றி பெறுவார். சூப்பர் மாடு வெற்றி பெறுவார். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக சேலம் மாவட்டம் கோபாலபுரம் பதினெட்டாம் மணி கருப்பு மாடு வெள்ளையன் பான். பதினெட்டாம் மணி கருப்பு மாடு வெள்ளையன். தண்ணி கொஞ்சம் கொடுங்க, வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணி கொடுத்துருங்க. சதீஷ் தண்ணி எடுத்துட்டு வர. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் நாட்டார் மங்கலம் ராம். அருமையான காலை கீழெல்லாம் படுத்து தண்டாலாம் எடுத்து பார்க்குது, தூக்கி போடணும். வீரர் வெற்றி பெற்றான்னு பார்த்தலாம். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார் தான். ஆவியூர் சுந்தரலிங்க மாடு சின்ன சவரப்பா குலமங்கலம்.
ஆவியில் சுந்தரலிங்க மாடு சின்ன செவலப்பா, குளமங்கலம் சின்ன செவல்.
ஆ வேற பேட்ச் எடுத்து வைக்கணும்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பத்தாயிரம் தொந்தரவு பண்ணாதீங்க. போதும். ஒரு அவரே ஒரு என்னாச்சு பாருங்க, மாடுபிடி வீரர் விட்டு போயிட்டாருமா. ஏ தம்பி விடுறா, இவன் யாருப்பா பணியன் மாத்திராங்க என்னப்பா அது தம்பி? அடுத்து அடுத்து கொசவப்பட்டி மணியம் மாத்திரம், திண்டுக்கல் மாவட்டம் கொசவப்பட்டி மணியம் மாடு லூட்விக் மாடுப்பான். உடம்புல மாடே இல்லை, என்னாச்சுன்னு பாருங்கப்பா.
இது ரிட்டர்ன் மாடு.
ஜனமாரியா கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடை கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவாங்க, வாடி வாசல்ல மாடுல கொஞ்சம் விரைவா ஓட்டிடுவாங்க தயவுசெய்து. இளைஞர் தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பிரிவு இளைஞருடைய துணைத் தலைவர் வசந்த் ராமநாதன் சார்பாக தம்பாடு நினைவாக கொடிக்குளம் பாபு மாடுப்பான்.
அந்த பேட்சை வளர்த்து வளர்த்து எடுக்க
பின்னாடி
தம்பாடு நினைவாக கொடிக்குளம் பாபு மாடு.
ரெண்டு பேட்ச் எடுக்கவே முடியாது. அது ரெண்டு பேர் எடுக்க
எங்கடா போனேன்?
ரெண்டு பேட்ச் இருக்காங்க. ரோஸ்
இல்லையா?
அந்த அன்னைக்கு பாருங்க.
மஞ்சள் கலர் ரோஸ் கலர். அவன் ரோஸோட மஞ்சள்.
தயவுசெய்து மாடை கயிறு போட்டு புடிங்க பிரதர். வீடு வெற்றி பெற்ற விட்டு தம்பி. அந்த ரெண்டு ஒன்று பேசி கேட்பாங்க, விட மாட்டாங்க. அது எப்பா கோவத்தை பாரு, இங்க குத்திருந்தா பரவாயில்ல. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த வீரருக்கு. பிரம்மாண்டமான ஒரு கூட்டம், காலையில இருந்து கட்டுக்கடங்காத கூட்டம், பிரம்மாண்டமான முறையில் இந்த ஜல்லிக்கட்டு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். என்ன பிரதர், என்ன வேணும்னே வரீங்களா? என்ன பிரதர், என்ன பிரதர் இது? கொஞ்சம் புடிங்க பிரதர். அண்ணே ஊதா சட்டை கத்திரிப்பூட சட்டை புடிங்க. என்னண்ணே? ஆமாண்ணே ஆமாண்ணே, நீ நல்ல மனுஷன் தானே, கொஞ்சம் என்ன கோச்சுக்காம
இல்ல அதுவான
வெற்றி பெற்றாரு.
ரிட்டர்ன் மாடு.
ஆர்டிஓ சார் அன்பான வேண்டுகோள், மூணு மணிக்குள்ள கொஞ்சம் எல்லா மாடையும் அவுக்கிறதுக்கு ரெடி பண்ணுங்க பிரதர்னு சொல்றாங்க. தயவு செய்து கோட்டாட்சியருக்கு உத்தரவு பிறக்க உத்தரவுக்கு இணங்க தயவு செய்து காலை கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க. தயவு செய்து அன்பான வேண்டுகோள். நேரில் வந்து சொல்லிட்டு போறாங்க சார், கோட்டாட்சியர் இருந்த வரைக்கும் நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை, தயவு செய்து மூணு மணிக்குள்ள அவுக்கு தராங்க, கொஞ்சம் எல்லா மாடையும் அவுக்கிறதுக்கு ரெடி பண்ணுங்க. திண்டுக்கல் வன்னியப்பாறைப்பட்டி முத்து நினைவாக பிள்ளமநாயக்கம்பட்டி குருமாப்பா. பிள்ளமநாயக்கம்பட்டி மாதிரி குருமா. ஒருத்தர் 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 மட்டும் ஐயோ அப்ப என்ன பறக்க விடுது பழைய துணி மாதிரி.
அழகுடா, ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அழகுடா. மூணு பேருக்கு மேல அட்டன் பண்ணக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. மூணு பேர் தான் அட்டன் பண்ண ஒரு மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவனர் தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கொஞ்சம் ஓரம் பண்ணல தம்பி, எல்லாமே நான் லைவ்ல ஓடிட்டு போதுங்க. இந்த பேச்சுக்கு கடைசி ஐந்து நிமிடம். மூணு பேருக்கு மேல முயற்சி பண்ண அஞ்சாவது பேர் முடிச்சு விட்டு பரிசு வேற கேட்கிற பாரு. அனுப்பப்பட்டி மூர்த்தி குடும்பத்தார் மாடு இளையராஜா மாடு டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சிறப்பாக மாடு. ஐயா அண்ணன் ஒரு மாதிரியெல்லாம் இருக்காரு. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அடுத்த பேச்சு மஞ்சள் கலர் டீஷர்ட் பளிச்சுட்டு இருக்கு வேற. உள்ள ஒரு வாட்டி நான் ஐஸ் சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு இருக்கேன். யார் ஐஸ் ஐஸ்கிரீமு கொஞ்சம் வேகமா வேகமா அவுத்து விடுங்க பிரதர். நம்முடைய அனிமல் ஹஸ்பண்டரிக்கும் கால்நடை பராமரிப்பு துறைக்கும் மற்றும் நம்முடைய அனிமல் வெல்ஃபேர் போர்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் பத்திரிகை துறை ஊடக நண்பர்கள் யூடியூப் பேஸ்புக் எல்லாம் போற நம்முடைய அத்தனை உறவுகளுக்கும் நன்றி. மதுரை மாவட்டம் பாண்டியன்கோட்டை அருண் பாண்டி மாடு பாண்டி மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வெள்ளக்காரப்பட்டி மாறி கடைசி மூன்று நிமிடம். இந்த பேச்சுக்கு கடைசி மூன்று நிமிடம். ஏன்னா தயவுசெய்து இதான் கடைசி நேரம். சீக்கிரம் பிடிக்கிறாள் பிடிச்சிட்டு மற்ற தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த பையனுக்கு என்னங்க பிரச்சனை? மாடை அவுக்குறேன், பனியை மாத்தி உள்ள நிக்கிறேன். அந்த பையனை பிடிங்க மாடல விளையாட்டு விட்டு பிடிச்சி காவல்துறை கொடுங்க. நல்லா உருளாசு கிட்ட மாதிரி உனக்கெல்லாம் வேற வேலை இல்லையா தம்பி? ஓட முடியாது. நானும் பாக்குறேன், எந்த மாடம் இருந்தாலும் இடிக்கிறாங்க அவன் உடம்புக்கு பாவம். இந்த பையனுக்கு பூரா முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ இருக்கேன் நம்ம குரூப்பெல்லாம். முடக்கத்தான் அந்த பேரா ஏற்கனவே சொன்ன பேர் தான் சொல்லியாச்சு தம்பி. இப்ப இதானப்ப அனுப்பப்பட்டி மூர்த்தி குடும்பத்தை தருவாங்க. வெற்றி விடுங்க வேகமா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வெள்ளக்காரப்பட்டி மாரியம்மன் கோயில் கலப்பம். இதானே சொன்னி மூணு தடவை சொன்னையா, திரும்ப திரும்ப சொல்லுமா? மறுக்கா மறுக்கா. உனக்கு என்னப்பா டவுசர் பாண்டி ஒரு மாடை கொண்டாந்து முடியல, ஆயிரம் மாட்டை உட்காந்து பேசுறேன்னு தானே தெரியும். ஒரு புடி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார். தொங்குறாங்க வீரர் ஜெயிச்சிட்டாரு. ஜேஆர்பி ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மாடு. ஜேஆர்பி ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் மாடு முடக்கத்தான் கணேசன் நினைவாக மாடு. புரியுது பாருங்க. ஒருத்தர் மட்டும் மத்த நேரம் தொந்தரவு பண்ணாதீங்க.
ஐயா ஐயா நேருக்கு நேரம் அமுக்குறா பாருங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு. இதான் அந்த பேச்சு கடைசி மாடு. மதுரை மாவட்டம் கோசாகுளம் புதூர் மட்டும் பிடிக்க சொல்லுன்னு எழுதியே கொடுத்துருக்காப்புல. தம்பி கொஞ்சம் ஓரம் பண்ணல, அவுக்க போறேன், கையில அவுக்க போறேன். ஐயோ ஐயோ போச்சு, சின்ன பையன் நல்லா இருக்காங்க, அவன் கெடுத்துக்கிறாங்க அவன் வாழ்க்கையை. அவன் பாருங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கான் பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் அவனை மாதிரியே இருக்குங்க மாடு எலும்பு தோலுமா. விட்டுறா விட்டுறா நல்லா ஐயா அப்பா அவர்கிட்ட பத்தி தூக்குது. அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க. மாடு வெட்டி பெற்றது. அப்படியே அப்படியே நிப்பாட்டுங்க, லாக் பண்ணுங்க. ரஜாக்கு கொஞ்சம் லாக் பண்ணு ரஜாக்கு. இந்த பொண்ணா ஜி ஆர் காந்தி சார்பாக பூச்சம்பட்டி சடையாண்டி மாடுப்பா. பூச்சம்பட்டி சடையாண்டி மாடு மாடு வெற்றி பெற்று அந்த பேருக்கு வாழ்த்துக்கள். அப்படியே நிப்பாட்டுங்க, எல்லாரும் வெளியில போங்க. சுரேஷ் சொல்லிருங்க.
நான் கொஞ்சம் வீரர்.